உங்கள் குழந்தைங்களோட ஹைட்டு, வெயிட்டு, லேசினஸ்ஸு, மைண்டோட ஆக்டிவிட்டீஸு, அந்த டிப்ரெஷன்லேருந்தே குழந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப தெம்பாக வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுட் செலெக்ஷன், ரெண்டாவது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல் ஃபுட்டு, மூணாவது மொபைல் நிறைய நேரம் பார்க்குறது, அது சாப்பிடும்போது பர்டிகுலராக பார்க்குறது. குடலில் இருக்கிற பூச்சிக்கள், புழுக்கள் ஜஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. ஒரு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக குடலில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே செத்து போயிடும். நல்ல உணவு சாப்பிடுவாங்க, நல்ல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். தயவு செய்து இந்த பூச்சி உருண்டைன்னு சொல்கிறத சிறப்பாக சுண்டக்காய் சைஸு கொடுங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை காலம், வெயில் காலம் எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த வைரல் ஃபீவர் அடிக்கடி வந்துடும். எதனாலன்னு தெரியாது. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, அவங்களோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் குழந்தைய விட ரொம்ப வளர்ச்சி கம்மியாக இருக்கும். டைஜஷன் இஷ்யூ இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து குறைபாடாக இருக்கும். இது மெடிக்கலி என்ன சொல்லுவாங்கன்னா லோ இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இம்யூனிட்டின்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன விளக்கம்னா அந்த குழந்தைக்கு உண்டான ஊட்டச்சத்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் பொருள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கே ஒரு புரிதல் தன்மை இருக்கும். ஐயோ, இதெல்லாம் நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்களே, நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இப்போ தான் ஞாபகம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஐந்து வழிமுறைகளை நம்ம இதில் பார்க்கலாங்க. இந்த வழிமுறைகள் பார்க்கறதுக்கு முன்னால் இதெல்லாம் எதனால் ஏற்படுது, என்ன ரீசன் அப்படின்னா மூணு முக்கியமான ரீசனுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் செலெக்ஷன். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு குழ குழந்தையே பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்ணுன்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுக்கிற சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. ஆமாவா இல்லையா? கொஞ்சம் உங்கள் குழந்தைங்களோட ஒப்பிட்டு பாருங்கள். அதாவது என்ன சிப்ஸு சாப்பிட்ணும், என்ன பேக்கட் ஐட்டம் சாப்பிட்ணும், என்ன நூடுல்ஸ் சாப்பிட்ணும், என்ன பேக்கரி ஐட்டம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவங்க டிசைட் பண்ணுற இடத்துல இருக்கிறதுனால தான் இந்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் கலர்ஃபுல் ஃபுட்ஸ். அதாவது கலர்ஃபுல் ஃபுட்ஸ்னால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜெல்லி, ஐஸ்கிரீமு, சாக்லேட்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறத வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. காரணம் என்னென்னா இந்த கலர்ஃபுல்லான இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறதுனால அதை விரும்பி சாப்பிட்றாங்க. கெஸ்ட் யாராவது வந்தாலும் அதை வாங்கி கொடுக்குறாங்க. சாக்லேட் சாப்பிட்றாங்க, விதவிதமான ஃப்ளேவரில் சாப்பிட்றாங்க. அதேமாதிரி ஜூஸஸ் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸில் நிறைய ஃப்ளேவர்ஸ் வருது. எல்லா ஜூஸுமே வருது. பார்த்திங்கன்னா யூனிஃபார்மாக ஒரே கலரில் இருக்குது. அது பாசிபிளே கிடையாதுங்க. இப்போது இயற்கையாக ஒரு மாம்பழம் கிடைக்கிது, இன்னொரு மாம்பழம் எடுக்கிறீங்க, அதே மாதிரி கலர் இருக்கா? இருக்காது. ஆனால் ஜூஸ் வாங்கினீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே கலர் இருக்குது. காரணம் என்னென்னா அதில் அந்த கலருக்காக நிறைய கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் அதில் வந்து அந்த கலரிங்காக மிக்ஸ் பண்ணுறதுனால அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். ஓகேங்களா? அதனால் இது வந்து ரெண்டாவது ரீசன், கலர்டு ஃபுட்டை நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. மூணாவது விஷயம், மொபைல் ஃபோன் நிறைய நேரம் பார்க்குறாங்க. என் பேரண்ட்ஸே அதை கொடுக்குறாங்க. நிறைய பேர் வீட்டில், ஹோட்டலில், வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது மொபைல் ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க. அந்த பாப்பா அப்படியே பார்த்துட்டு ஷார்ட்ஸை பார்த்துக்கிட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்குது. கேட்டால் அந்த மொபைல் ஃபோன் கொடுத்தா தான் அவன் கம்முன்னு இருப்பான், அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுத்து கொடுத்து என்ன ஆகிடுதுன்னாங்க, அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் நிறைய ஏற்படும். ஒரு மைண்டோட கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்காது. மைண்டோட ஆக்டிவிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் ஆக்டிவிட்டியோட கம்மியாக தான் இருக்கும். அவங்களோட ஒர்க் எக்ஸிக்யூஷன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப லேசினஸ்ஸாக தான் இருக்கும். இன்றைக்கெல்லாம் சில காலகட்டங்களில் பார்த்தோன்னா பெரியவங்களே சாப்பிடும் பொழுது மொபைல் ஃபோன் பார்த்துட்டு தான் சாப்பிட்றீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மூணு விஷயந்தாங்க சின்ன குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுட் செலெக்ஷன், ரெண்டாவது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல் ஃபுட்டு, மூணாவது மொபைல் நிறைய நேரம் பார்க்குறது, அது சாப்பிடும்போது பர்டிகுலராக பார்க்குறது. சரி சார், இதெல்லாம் பார்க்குறதுனால என்னென்ன அவங்களுக்கு உடலில் வந்து அந்த எதிர்ப்பு சக்தி இல்லாதனால என்னென்ன நோய்கள் வருதுன்னா, வைரல் ஃபீவர் வருங்க. அடிக்கடி விட்டு விட்டு வரும். மழை காலம் வெயில் காலம்லாம் இல்லாமல் அடிக்கடி விட்டு விட்டு வரும். ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்னென்ன ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஃபீவர் கண்டினியூஸாக பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் இருக்கும். ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். சுவாச பிரச்சனைகள் இருக்கும், டைஜஷன் இஷ்யூ இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும், குடல் புழுக்கள் நிறையா இருக்கும். குடல் புழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உட வயிற்றுக்குள்ளே நிறையா பூச்சிக்கள் இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மந்தமாக இருக்கும். மற்றவங்க குழந்தை செய்கிற வேலையை இவங்க செய்ய மாட்டாங்க. டயர்ட்னஸாக இருப்பாங்க, லேசினஸ்ஸாக இருப்பாங்க. வெயிட்டு பார்த்திங்கன்னா அந்த வெ அந்த ஏஜுக்கு இருக்கிற வெயிட் இருக்காது. பசி எடுக்கவே எடுக்காது அவங்களுக்கு. காரணம் என்னென்னா குடலில் நிறையா பூச்சிகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி விளைவுகள்லாம் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இதை மெடிக்கலி என்ன சொல்கிறாங்கன்னா டபிள்யூபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒயிட் பிளட் செல். இந்த ஒயிட் பிளட் செல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு என்ன அளவு இருக்குமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத டாக்டர்ஸ் மெடிக்கலி கேட்டிங்கன்னா அதுதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒயிட் பிளட் செல் எவ்வளோ அந்த குழந்தைக்கு இருக்கணுமோ அது சரியான விகிதத்தில் இருக்கணும்னா எந்த விதமான உணவு வகைகள் இல்லை எந்த விதமான வழிமுறைகள் செயல்படுத்தணும். ஏன்னா நிறைய குடலில் பூச்சிக்கள்லாம் இருக்குது, அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். சிறப்பாக அந்த அஞ்சு வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வழிமுறைகள், சின்ன குழந்தைங்க பிறந்த உடனே டாக்டர் சொல்லுவாங்க தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், எத்தனை மாதம் கொடுக்கணும், எத்தனை வருஷத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க. அந்த கைடன்ஸை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தாய்ப்பால் தான் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான உணவு அந்த குழந்தைக்கு.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியும், பூச்சி உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்க கிட்டெல்லாம் கேட்டு பாருங்கள், உங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டு பாருங்கள், இல்லை வீட்டில் ஏதாவது பக்கத்தில் ஏதாவது பெரியவங்க பாட்டிமார்கள் இருந்தால் கேட்டு பாருங்கள். பூச்சி உருண்டைன்னு சொல்லுவாங்க. வில்லேஜ் சைடெலாம் கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க. ஒரு ஒன்பது பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு பூச்சி உருண்டை. சின்ன குழந்தையாக இருந்தால் சுண்டக்காய் சைஸ் பூச்சி உருண்டை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகபேதி அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்காக நிறையா மாத்திரை, குடலில் புழுக்கள் இருக்குது, அந்த மாத்திரை சாப்பிட்ணும் இந்த மாத்திரை சாப்பிட்ணுன்னா அவசியமே இல்லைங்க. இந்த பொருட்கள் ஒன்பது பொருட்கள் சொல்கிறேன், இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஜஸ்ட்டு சுண்டக்காய் சைஸு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் காலையில் கொடுங்க. உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க. பெரியவங்க சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு சண்டே ஆச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஜஸ்ட் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் இருந்து பாருங்கள், சுகபேதி, குடலில் இருக்கிற புழுக்கள் பூச்சிக்கள் எல்லாமே கிளியர் ஆகிடும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்பது பொருட்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஈஸியாக கிடைக்கும். வேப்பங்கொழுந்து, வேப்ப மரம் இருக்கு இல்லைங்க, அதில் வேப்பங்கொழுந்து எடுத்துக்கங்க. பூண்டு, பெருங்காயம், கடுக்காய் மட்டும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. மிளகு, சீரகம், வசம்பு, சுக்கு, இந்த ஒன்பது பொருட்களை தேவையான அளவு எடுத்துக்கங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவு எடுத்துக்கங்க. தயவு செய்து அம்மிக்கல்லில் நல்லா அரைங்க. அப்போ தான் மாவு மாதிரி நல்லா அரையும், இல்லைன்னா தொண்டையில் சிக்கிக்கும். அதனால் அம்மிக்கல்லில் நல்லா மாவு மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க. கடுக்காய் மட்டும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. எல்லாமே அளவு கொஞ்சம் கொஞ்சம். இப்போ நாலு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கீங்க, ஆறு பேர் இருக்கீங்கன்னா அப்பப்போ தேவைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் சாப்பிடுங்க. இதை ஸ்டாக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் தயவு செய்து சாப்பிடாதீங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஜஸ்ட் இதை உருண்டை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடுங்க. சின்ன குழந்தையாக இருந்தால் பாலாடையில் கலக்கி ஒரு சுண்டைக்காய் சைஸு கொடுத்துருங்க. குடலில் இருக்கிற பூச்சிக்கள் புழுக்கள் ஜஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. ஒரு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக குடலில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே செத்து போயிடும். நல்ல உணவு சாப்பிடுவாங்க. நல்ல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். தயவு செய்து இந்த பூச்சி உருண்டைன்னு சொல்கிறத சிறப்பாக சுண்டக்காய் சைஸு கொடுங்க. மூணாவது விஷயம், தூதுவாழை இலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கஷாயம் வைங்க. கஷாயம்னா என்னங்க, சூப்பு வைங்க. சூப்பு வச்சு குழந்தைங்களுக்கு பாலாடையில் கொடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் கொடுங்க. அதாவது அந்த பூச்சி உருண்டை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்க சொல்லியிருந்தேன். இந்த தூதுவாழை இலை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் கொடுங்க. ஒரு சூப்பு வச்சு கொடுங்க. இல்லை தூதுவாழை பவுடர் கிடைச்சதுன்னா நல்லா ஹாட் வாட்டரில் கலந்து பாலாடையில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு வாரத்துக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப மாற்றம் இருக்கும். சிறப்பாக கழிவுகள், உடலில் உள்ள அனைத்து கழிவுகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும்.
நாலாவது விஷயம், துளசி வெத்தலை எல்லாருக்குமே கிடைக்கும். குழந்தையாக இருந்தால் ஒரு அரை வெத்தலை எடுத்துக்கோங்க, மிளகு ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிக்கிற பதத்தில் சங்கு, பாலாடை சங்கு இருந்ததுன்னா ஜஸ்ட்டு கொடுத்துருங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்கள். துளசி ஒரு ரெண்டு நாள் கொடுங்க, வெத்தலை ஒரு ரெண்டு நாள் கொடுங்க, தூதுவளை இலை ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பூச்சி உருண்டை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. கொடுத்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அஞ்சாவது விஷயம், வீட்டில் குழந்தைங்களுக்கு எந்த உணவு முறைகள் நீங்கள் கொடுத்தாலும் தயவு செய்து மஞ்சள், நாட்டு மருந்து கடையில் இருக்கிற மஞ்சள், டர்மிக் பவுடர், ஏன்னா இந்த பாக்கெட் பவுடர்லாம் நீங்கள் வாங்காதீங்க. நாட்டு மருந்து கடையில் வாங்கி நீங்கள் அரைச்சிக்கிங்க. இல்லை நாட்டு மஞ்சள்னால் கிடைக்கும். அதை பயன்படுத்துனீங்கன்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள், கெட்ட கழிவுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இந்த அஞ்சு வழிமுறைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த இம்யூனி சிஸ்டம்ங்கிறது ரொம்ப அதிகமாகிடும். இது எப்படி சார் கரெக்டாச்சா எப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கணும்னு சொன்னீங்கன்னா, வைரல் ஃபீவர் வந்தால் ஒரு நாள், ரெண்டு நாள், மேக்ஸிமம் மூணு நாளில் கிளியர் ஆகிடும். சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இருக்காது. கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தெம்பாக இருப்பாங்க. மற்ற குழந்தைங்க மாதிரி நல்லா விளையாடுவாங்க, ஓடுவாங்க, நல்லா டயர்ட்னஸ் இருக்காது, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். பெரியவங்களுக்கு இன்னும் வரு வரும் காணொலியில் சிறப்பாக நான் செயல்படுத்துகிறேங்க. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த துளசியும் அந்த வெத்தலையும் நான் சொன்னேங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு அரை வெத்தலை, ஒரு அரை கைப்பிடி துளசி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரிய குழந்தையா ரெண்டு வயசுக்கு மேலே இருந்தால் ஒரு முழு வெத்தலை, சின்ன வெத்தலை யூஸ் பண்ணலாம். துளசியும் ஒரு கைப்பிடி தாராளமாக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க கொடுத்துட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தால் தாராளமாக நம்ம குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை செயல்படுத்தி உங்கள் குழந்தைங்களோட ஹைட்டு, வெயிட்டு, லேசினஸ்ஸு, மைண்டோட ஆக்டிவிட்டீஸு, அந்த டிப்ரெஷன்லேருந்தே குழந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப தெம்பாக வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்திட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.